ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த வைகாசி விசாக பிரதோஷம் அப்படின்ட்டு ஒரு அதிமகா விசேஷமான பிரதோஷத்தோட சில குறிப்புகள் தகவல்கள் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். இது எந்த நாளில் அப்படி வருது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி ஆங்கிலத்தில் எடுத்துங்க. அந்த வளர்பிறை பிரதோஷமானது ஞாயிற்றுக்கிழமை அன்று அமையுது. அதில் என்ன பெரிய ஹைலைட்டுன்னா, இந்த விசாகம் திருநட்சத்திரம் தான். அந்த விசாகம் வழக்கமாக வரக்கூடிய விசாகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வைகாசி விசாகமாக இருக்குது. அதுதான் அதிமகா விசேஷம். ஏன்னா வைகாசி விசாகம் தான் முருகப்பெருமானோட அவதாரம் தோற்றம் நடந்தது அப்படின்ற ஒரு புராணமும் ஒன்று உண்டு இல்லையா? சரி, வாத்தியார் நமக்கு இங்கே என்ன சொல்கிறாரு இந்த வைகாசி விசாக பிரதோஷத்தோட மகத்துவம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரதோஷத்தில் இல்லை வைகாசி விசாகத்திலே பொதுவாக பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வீரபாகு அப்படின்ட்டு இருப்பார். முருகரோட உடன்பிறப்புகள் அவங்கெல்லாம் இந்த சூரனை வதம் பண்ணுறச்சே இருந்த படைத்தலைவர்கள் இல்லையா? அந்த வீரபாகு ஏதேனும் முருகர் கோயிலில் நிச்சயமாக தனி சன்னதியோ இல்லை எப்படியாவது ஒரு தூண்கள்லையோ ஏதேனும் ஒரு வடிவத்தில் இருப்பாங்க. அவங்கள தரிசனம் பண்ண சொல்கிறாரு. இல்லை மாலையில் நம்ம கோயில் சிவாலயங்கள் போனால் கூட வீரபத்ரர் இருந்தாலும் அவரையும் தரிசனம் பண்ண சொல்கிறார். இந்த வீரபாகு வீரபத்ரர்கள்லாம் வந்து நிச்சயமாக தரிசனம் பண்ணுங்க. இந்த வைகாசி விசாகம் அன்று வரக்கூடிய அதுவும் பிரதோஷ காலத்தில் நிச்சயமாக வழிபாடு பண்ணணும் அப்படின்றாரு. ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த மனோ பயம் இருக்குது பாருங்களேன். ஒருத்தன் எதை ஒன்றா சமாளித்து வாழ்ந்துடலாம். ஆனால் இந்த பயன்ற ஒன்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருந்ததே இருந்ததுன்னா அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாது. எதுக்கு எடுத்தாலும் பயம், நாளைக்கு என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன ஆகுமோ, அப்படி அநேக விதமான இன்றைக்கி இருக்கிறாங்க. அது ஒன்றையும் பண்ணவும் முடியாது. ஏன்னா அவங்கவுங்க லைஃபு அவங்கவுங்களுக்கு தானே தெரியும்னுவாங்க அவங்க. என் பிரச்சனை எனக்கு தானேப்பா தெரியும். சரி, என்ன இருந்தாலும் நம்ம பயந்தாலோ கவலைப்பட்டாலும் எந்த பிரச்சனையும் மாற போகிறதில்ல. ஸோ அப்போ நமக்கு மனோ பயம் நீங்கி மனோ தைரியத்தை வர வைக்கக்கூடிய ஒரு விசேஷமான மூர்த்திகள் தான் இந்த வீரபத்ரர், வீரபாகு தேவர். ஸோ அவங்கள தரிசனம் பண்ணுறது ரொம்ப மகா விசேஷம் இந்த வைகாசி விசாகம் அன்று வரக்கூடிய பிரதோஷ காலங்களில். கூடுதலாக இந்த வைகாசி விசாகம் அப்படின்ட்டு சொன்னாலே அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எப்படியாவது ஒவ்வொரு விசாகத்துலேயும் பண்ணலாம். பட் வைகாசி விசாகம் அன்று கண்டிப்பாக தாமரை இலையில் நாம் அன்னதானம் பண்ணணும் அப்படின்றார் வாத்தியார். தாமரை இலையில் அன்னதானமானது ஏதேனும் ஜீவாலயங்களில் பண்ணாலும் சரி, இல்லை முருகப்பெருமான் தலங்களில் பண்ணாலும் சரி, இல்லை சிவாலயங்களில் பிரதோஷமாக இருக்கிறதுனால சிவாலயங்களில் பண்ணாலும் சரி. அதுவும் இந்த பிரதோஷ தானமே வந்து சக்கரை பொங்கலாக இருக்குது. இந்த தாமரை இலையில் நம்ம சக்கரை பொங்கல் பிரதோஷ வேலையில் பண்ணுறது ரொம்ப பெரிய அனுகிரகம். என்ன அனுகிரகம் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, மரண பயம் நீங்கும்.
நிறைய ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நிறைய நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, அதிகப்படியான நோய்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மோசமான அதி தீவிரமான நோய்கள் கூட இருக்கலாம் பாருங்களேன். அவங்க கூட அவங்களுக்கும் ஓரளவுக்கு மீண்டு வருவதற்கு ஒரு பெரிய உதவி இந்த வைகாசி விசாகத்தில் நாம் பண்ணக்கூடிய தானங்களால் அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றார் வாத்தியார். அவங்க மீண்டு வருவாங்க, அந்த உடல்நலம் தேறுவாங்க அப்படின்றாரு. அதனால தான் இந்த வைகாசி விசாகம் அன்று குறிப்பாக இந்த வாட்டி நமக்கு பிரதோஷத்தோடு அமைஞ்சு, பொதுவாகவே பிரதோஷம் வந்து பல வகையான தோஷங்களை போக்குவது தான் பிரதோஷம். அதில் மரண தோஷன்ற ஒன்றதால தான் இந்த கடுமையான வியாதி வந்து பீடிக்கப்பட்டு நம்ம அவஸ்தைப்பட்டு இருக்கோம். அந்த பிரதோஷ வேலையில் வைகாசி விசாகம் சேர்ந்து வரும் பொழுது நாம் அந்த டைமில் பிரதோஷ வேலையில் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு நாம் இந்த மாதிரி ஒரு சக்கரை பொங்கலை வந்து தாமரை இலையில் தானம் பண்ணியாச்சுன்னா நிச்சயமாக மரண பயம் நீங்கும், ஆயுள் பெருகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார். இதில் மிகப்பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயமே இந்த வைகாசி விசாக பிரதோஷம் மரண யோகத்தோடு வருது. பொதுவாகவே மரண யோகம்ன்ற ஒரு விஷயம், அதாவது இந்த சித்த யோகம், மிருத யோகம், மரண யோகம் இருக்குது பாருங்கள். அதில் மரண யோக காலங்களில் மிருத்யுவை எதிர்த்து நாம் வெல்லக்கூடிய இந்த மிருத்யுஞ்சர் ஜபம், நிறைய வந்து இந்த மரணத்தை வெல்லக்கூடிய துதிகள் எல்லாம் சொல்கிறது மரண பயம் நீங்கும் பொதுவாகவே. அதுவும் வந்து கூடுதலாக வந்து இந்த பிரதோஷத்தில் மரண யோகத்தோட பிரதோஷம் வருது. அதனால மிருத்யுஞ்ச பிரதோஷமாகவும் அது இருக்குது. அதோட கூடுதலாக இன்னும் ஒரு சில மிகப்பெரிய விசேஷமான குறிப்பு, இந்த விசாகத்தோட சித்தரே நந்தீசர். ஸோ இந்த பிரதோஷம் யாருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நந்தியம்பெருமானுக்கு பண்ணக்கூடிய அபிஷேக ஆராதனை தான். ஸோ அதனால் இந்த பிரதோஷத்தில் நந்தியம்பெருமானை போய் ஆராதிக்கிறது மிகப்பெரிய அனுகிரகம் உண்டு. ஸோ ஆக மொத்தத்தில் இது ஏதோ வழக்கமாக ஒரு பிரதோஷமாக இதை கருதாமல் வைகாசி விசாக பிரதோஷம் மரணமயம் போக்கி நீண்ட ஆயுள நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய விசேஷமான ஒரு பிரதோஷம்தான் இந்த வைகாசி விசாக பிரதோஷம். இதை யாருமே நிச்சயமாக தவற விடாமல், நம்ம மட்டும் அனுபவிக்காமல் நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஏதேனும் ஒரு நோயில்லாத மனிதர்களே இல்லைன்ற அளவுக்கு ஆகி போயிடுது இன்றைக்கி. ஸோ அதனால் எல்லாருக்கும் இதை தெரிவித்து எல்லாரும் இந்த பிரதோஷத்தை அட்டன் பண்ணி எல்லாரும் இறைவனோட அருளை பெறணும். ஓம்.